Hi friends, welcome to village life style. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து எழுந்ததுலேருந்து பசங்க ஸ்கூல் போகிற வரைக்கும் என்னென்ன வேலை பார்க்குறோம், என்னென்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த விலாகில் பார்க்கலாம் வாங்க. நம்ம காலையிலே நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டோம். எழுந்து ஃபஸ்ட்டு கிச்சனை தான் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து சாணி தெளிக்கலான்ட்டு கிச்சன் சுத்தம் பண்ணி மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாணி எடுத்துகிட்டு வந்து வாசல் தெளிக்கலான்ட்டு சாணி எடுக்க தாங்க போயிருந்தோம். நம்ம தெருவுலேயே அண்ணி வீட்டில் அண்ணி வீட்டில் மட்டும்தான் வந்து மாடு இருக்குது, ஒரே ஒரு மாடு இருக்குது. அங்கே தான் நம்ம சாணி எடுக்க போகிறோம். பக்கத்தில் தான் ரெண்டாவது வீடு தான். பாருங்கள், யாருமே இன்னும் எந்திரிக்கல. இது எங்கள் கடை. இது கடையில் லைட் மட்டும் எரியுது, இன்னும் யாரும் எந்திரிக்கல. பக்கத்தில் தான் அண்ணி வீடு, கடை அண்ணி வீடு பக்கத்தில் இருக்குது. சாணி எடுக்க தான் போயிருந்தோம். பாருங்கள், மே வானம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது வீடியோ எடுக்கும்போது. காலையிலே மணி இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது. எவ்வளோ எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள் வானம். சாணிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கரைச்சி தெளிச்சிட்டு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சமைக்கிற வேலையை தான் பார்க்கணும். சாணி தெளிச்சாச்சு, வாசலும் கூட்டியாச்சு. நம்ம எப்போ எழுந்தாலுமே நம்ம பெரிய பாப்பா நம்ம கூடயே எழுந்து அவங்க உட்காந்து படிப்பாங்க. ஆனால் சின்ன பாப்பா மட்டும் எந்திரிக்க மாட்டாங்கன்னு எவ் எவ்வளோ தான் எழுப்புனாலுமே அவள் எப்போ எந்திரிக்கிறாளோ அப்போ தான் எந்திரிப்பாள். நம்ம நம்ம எந்திரிக்குள்ளே பெரிய பாப்பா எழுந்து படிச்சுட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பா பாருங்கள் இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எந்திரிக்க எப்படியும் மணி அஞ்சரை ஆறு மணி ஆகிடும். நம்ம அடுத்து வந்து கிச்சனில் தான் இதுக்கப்புறம் நமக்கு சமைக்கிற வேலை தாங்க இருக்குது. நம்ம ஒரு ஏழு ஏழு மணிக்கு ஒரு பாப்பா ஸ்கூல் போவாங்க, ஏழே காலுக்கு ஒரு பாப்பா ஸ்கூல் போவாங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லாமே காலைல டிஃபனும் மதியம் லஞ்சும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடணும். இன்றைக்கி காய் எதுவும் இல்லை, காயெல்லாம் தீர்ந்துருச்சு. இன்றைக்கி தான் சனிக்கிழமை, சந்தைக்கு போய் தான் நம்ம காய் வாங்கிட்டு வந்து வைக்கணும். நம்ம காலையில் சமைக்கிறதுக்கு எப்பயுமே நைட்லேயே நான் வந்து தண்ணிலாம் பிடிச்சி வச்சுருவேன். இதுதான் சேறு காப்படின்னு சொல்லுவாங்க நம்ம வில்லேஜில். இது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க போல். இதுதான் காப்படி. நம்ம இதால் ஒரு காப்படியும் ஒரு அரை காப்படியும் தான் போட்டு மதியத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைப்போம். அந்த சாப்பாடே ஈவினிங் வரைக்கும் இருந்துச்சுன்னா பசங்க வந்து பிடிச்சா வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்படி பிடிக்கலாம் தோசை இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு பக்கம் வந்து அரிசி கழுவி வச்சாச்சு. எப்பயுமே அரிசி கழுவி வச்சு டீ ஒரு பக்கம் வச்சு விட்டுருவோம். வச்சு விட்டு அப்புறம் மேலே ஏதாவது காய் வெட்டுறது இந்த மாதிரி வேலை இருந்தால் பார்ப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம காயெல்லாம் எதுவும் சமைக்கிற மாதிரி இல்லை, ஏன்னா தயிரும் லெமன் தான் சமைக்க போகிறோம். டீ வந்து கொதிச்சிருச்சு. காலைல டிஃபனுக்கு வந்து சட்னி ரெடி பண்ணலான்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இல்லை, அதனால் பட்டை மிளகாய் இஞ்சி போட்டு பொட்டுக்கடலை சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தோம். டீ வந்து வடிகட்டியாச்சு. எப்பயுமே நான் பாதி டீ வடிகட்டிட்டு பாதி டீ அப்படியே வச்சுருப்பேன். ஏன்னா டீ குடிக்க நமக்கு டைம் கிடைக்காது காலையில் சமைக்கக்குள்ளே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுனா டீ ஆறி போயிடும். பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம டீ குடிக்கலான்ட்டு பாதி டீ அப்படியே வச்சுருப்பேன். முட்டாட்டை தாங்க வாங்கியிருந்தோம். எப்பயுமே நம்ம வீட்டில் முட்டாட்டை இருக்கும். இப்போ ஒரு மாதமாக நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால வாங்கலை. எல்லாம் ரெகுலராக பிள்ளைங்களுக்கு டெய்லியுமே முட்டை வந்து சமைச்சி எப்படி சமைச்சி கொடுத்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சி கொடுப்போம்.
அடுத்தது வந்து சட்னி தான் அரைச்சாச்சு, பொட்டுக்கடலை சட்னி அரைச்சாச்சு. அது வரைக்குமே நம்ம டீயை வந்து குடிக்கவே டீ குடிக்க டைமே இல்லை நமக்கு. அடுத்து தயிர் தாளிச்சிருந்தேன். எப்பயுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டில் ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் அதிகமாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து லெமன் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு லெமன் பிடிக்கவே பிடிக்காது. தயிர் பிடிக்கும், தயிர் ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக தான் சமைக்கணும். தோசையும் அது மாதிரி தான். பெரிய பாப்பா மெலிசாக தோசை கேட்பா, சின்ன பாப்பா குட்டியாக கட்டை தோசை தான் வேணும்பா. அதேமாரி ரெண்டு பேருக்குமே ரொம்ப வித்தியாசம் அதிகம். தயிரும் தாளிச்சாச்சு, லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம். அடுத்து வந்து லெமன் சாதம் கிண்டுறதுக்கு சாதமும் வடித்து வச்சாச்சு. அடுத்து மூணு முட்டை எடுத்திருக்கோம். நம்ம ஆம்லேட் மாதிரி போட்டு லெமனுக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். லெமன் முட்டைக்குமே வந்து தயிருக்குமே வந்து வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. குடிக்கிற குடி தண்ணி இது லைன் பைப்பில் வரும். அது வந்து டேங்க் தண்ணி நம்ம சமைக்க, குளிக்க, துணி துவைக்க அந்த மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குடி தண்ணி பைப்பு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த ரெண்டு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா காலையிலையும் தண்ணி வரும், ஈவினிங்காகவும் தண்ணி வரும். அதனால் பிரச்சனை இல்லை. அது பாப்பா வந்து க வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம சாதம்லாம் ரெடி பண்ணியாச்சு. தோசையும் வந்து ஊ தோசை ஊற்றிட்டோம் பெரிய பாப்பாவுக்கு. அப் பெரிய சின்ன ப பெரிய பாப்பாவுக்கு வந்து லெமன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அப்பளம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அப்பளமும் கலர் வத்தையும் அது அதுலேயும் ரெண்டு ரெண்டு பொரித்து வச்சுருந்தேன். அடுத்து நம்ம முட்டை மூணு முட்டை எடுத்திருக்கோம் ஆம்லேட்டுக்கு. அதில் வந்து குழம்பு மிளகாய் பொடி, பெப்பர், மஞ்சத்தூள், சால்ட்டு நல்லா போட்டு அடித்து நல்லா அடிக்கணும். அடித்து ரெடி பண்ணி வச்சு ஆம்லேட் போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லெமன் சாதமும் நம்ம கிண்டியாச்சு. நான் கலர் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன், ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்றோங்கிறதுனால கலர் வந்து கம்மியாக தான் வந்து மஞ்சத்தூள் பொடி போடுவேன். இப்போ சின்ன பாப்பாவுக்கு அடுத்தது குட்டி தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். பெரிய பாப்பாவுக்கு பெரிய தோசை ஊற்றி வச்சாச்சு. மெலிசா பிடிக்குங்கிறத விட இவங்களுக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அப்படி ரெண்டு பேருமே ரொம்ப வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஆம்லேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம எந்த அளவுக்கு அந்த முட்டையை கலக்கி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா புஸ்ஸுன்னு சாஃப்டாக இருக்கும் ஆம்லேட்டு. லன்ச் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மணி ஆறே கால்குள்ளே டீலாம் போட்டு கொடுத்துட்டு அடுத்து லன்ச்சு டிஃபனு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலைக்கு பாருங்கள் தோசை, பொட்டுக்கடலை சட்னி. மதியத்துக்கு ஒருத்தவங்களுக்கு லெமன் சாதம், அப்பளம், கலர் வத்த, ஆம்லேட்டு. ஒருத்தவங்களுக்கு தயிர் சாதம், ஆம்லேட்டு, கலர் வத்த, அப்பளம். இதுதான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்நாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்பிளும் மாதுளம்பழம் தான் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பழம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்கன்ட்டு. பாருங்கள், கொஞ்சம் தயிர் இருந்தால் பாப்பா வந்து கீழே ஊற்றிட்டா. ஊற்றிட்டா அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்கவுங்களுக்கு எந்தெந்த கப்போ அவங்கவுங்க வந்து மூடி எடுத்து வச்சுப்பாங்க. தண்ணியும் வந்து அவங்களே ஸ்கூலுக்கு வாட்டர் can கழுவிட்டு தண்ணியும் பிடிச்சி வச்சுப்பாங்க. அவங்க எழுந்து குளிப்பாங்க. சின்ன பாப்பா வாசல் கூட்டாமல் இருந்துச்சுன்னா வாசல் கூட்டிகிட்டு குளிச்சுட்டு கிளம்புவாங்க. பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்புனா அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். சின்ன பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. சின்ன பாப்பாவும் சௌமியாவும் வண்டியில் போவாங்க ஏழு மணிக்கா. பாப்பா வந்து ஏழு பத்து ஏழு இருபதுக்கு வேன் வரும், வேனில் போவாங்க பெரிய பாப்பா. அவங்களுக்கு தலை சீவி அனுப்பிச்சி விட்டு அடுத்து பெரிய பாப்பாவுக்கு தான் தலை சீவி விட்டுட்டு இருந்தேன்.
பெரிய பாப்பாவுக்கும் டைம் ஆகிட்டு ஏழு இருபதுக்கு ஏழு பதினஞ்சு இதே போல் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன வேன் வரும். பாப்பாவும் கிளம்பிட்டாங்க. நம்ம கொண்டு போய் வேன் ஏற்றி விட்டுட்டு நம்ம காலையில் எப்பயுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை இட்டுட்டு போய் வேன் ஏற்றி விட்டுட்டு திரும்ப நேராக இதுதான் நம்ம ஆஃபீஸு ஆஃபீஸு நம்ம கடை, இங்கே தான் வருவோம். இங்கே வந்து தான் ரொம்ப நாழி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். சாப்பிட்றது கீப்பிட்றது எல்லாமே இங்கே தான். இருந்தாலும் திரும்ப வீட்டுக்கு போய் வேலையை கொஞ்சம் முடித்து வச்சுட்டு தான் அங்கே வருவோம். சரி காலையில் வந்தால் என்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு சௌமியாவும் காலையிலே போகிறதுனால அவங்களுக்கு வந்து காலையில் சேமியா கிண்டியிருக்காங்க காலைல டிஃபனுக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக் ரைஸ் தான் செஞ்சுருக்காங்க. நல்லா தான் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தேன், எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து டேஸ்ட் பார்த்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்து கடையில் தான் போய் உக்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலையில் எங்கள் கொழுந்தனார் வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து மீன் குழம்பு நான் வச்சா நல்லாயிருக்குன்ட்டு எப்படியுமே எப்பயுமே எங்கள் ஓப்படியா வந்து என்னை தான் மீன் குழம்பு வைக்க சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து என்னை மீன் குழம்பு கூட்டி வைங்க, நான் மீன் அலசுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மீன் அலசிட்டு இருந்தாங்க. என்னென்ன மீனுன்னு பாருங்கள். வெறா மீன் வந்து ரெண்டு, அது கூட ரெண்டு ஜிலேபி, ரெண்டு வேறு ஏதோ ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் பக்கத்துலேயே அப்புறம் எல்லாம் வெங்காயம் வெங்காயம் நறுக்கி கொடுத்தாங்க. நான் அப்புறம் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் மீன் குழம்புலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பங்காளி வீட்டில் அடி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அதனால் விரதம் இருக்கிறதுனால நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடவே முடியல. இப்போ தான் வந்து நான்வெஜ் இன்றைக்கி தான் வீட்டில் வந்து மீன் குழம்பு, அன்றைக்கி சிக்கன் சமைச்சிருந்தோம், இன்றைக்கி மீன் குழம்பு சமைக்கிறோம். அவங்க வந்து விரால் மீன் அப்பாவுக்கு ஊருக்கு கொடுத்து விட விரால் மீன் அரை கிலோ வாங்கியிருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா விரால் மீன், சிலேபி, இன்னும் ஒரு உளுவ மீன் என்னமோ சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சமைக்க முடியாது, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது அப்படின்ட்டு தனித்தனியாக சமைச்சிக்கலாம், ஜிலேபிலாம் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு வெறா மீன் மட்டும்தான் குழம்பு கொஞ்சமாக கூட்டி போட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா திரும்ப லைனில் மீன் வரும், அப்போ வாங்கி சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நானும் குழம்புலாம் கூட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு தாங்க வந்திருந்தேன். காலைல அப்படியே போட்டுட்டு போயிருந்தேன். சரின்ட்டு நம்ம வீட்டை பார்க்கலாம் வாங்க. கிச்சன் காலையில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். திரும்ப இதை நான் க்ளீன் பண்ணணும். எவ்வளோ வேலை பாருங்கள். எப்போ பார்த்தாலும் வீட்டில் சும்மா இருக்க சும்மா இருக்க சும்மா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் எவ்வளோ வேலை. காலையிலே இப்போ பிள்ளைங்களை அனுப்பியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு வேலை இருக்குது. இதுக்கப்புறம் தான் நமக்கு வேலையே. அப்புறம் டீலாம் சூடு பண்ணி குடிச்சிட்டு திரும்ப பாப்பா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு, வாசனையாகவும் இருந்து டேஸ்ட்டும் வந்து சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. விரால் மீன் குழம்பு. இந்த மீன் வந்து ரேட்டு அதிகம்னு நினைக்கிறேன். எழுநூறுபாய் எட்நூறுபாயே தெரில இந்த விரால் மீன். நமக்கு தான் சாப்பாடு போட்டு வச்சுருக்காங்க, நம்ம சாப்பிடக்குள்ள பார்த்துக்கலாம். மீன் ஒரு பக்கம் அந்த ஜிலேபி மீன், இன்னும் ரெண்டு மீன் எதாச்சும் அது பேர் எனக்கு தெரியல, அதெல்லாம் வறுவல் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.